அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணுறேன். ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் போட்டு ரெடி ஆயிடுச்சு. தக்காளி புளி வேக வச்சுட்டு சீரக மிளகாய் பவுடர் போட்டுட்டு பூண்டு தட்டி போட்டுட்டு ஒரு தாளிப்பு கொடுத்தாச்சுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு தாளித்து கொட்டியாச்சு. கொதிச்சிட்டு இருக்குது. இனி வந்து இதை கடைய வேண்டியதுதான். பீட்ரூட் அதுவும் ரெடி ஆகிட்டு இருக்கு. அவ்வளோ ஒரு வேக்காடாக இருக்குது. இது கூட வந்து பொடி பொடியாக கட் பண்ண மல்லி இலை சேர்த்திக்கலாம். பச்சை பயிருக்கும் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. போட்டு அதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் வந்து அதை கடைஞ்சிக்கலாம். இப்போ தேங்காய் பூ பீட்ரூட்டுக்கு போட்டுக்கலாங்க. லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் இருந்ததுன்னா நமக்கு ரெடி ஆயிடும். பச்சை பயிரும் நமக்கு வந்து கொதிச்சு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நீ வந்து இதை கடைஞ்சிக்கலாம். மண் பாத்திரத்தில் வச்சு கொஞ்சம் கடையிறக்கு பயமாக இருக்கிறதுனால அந்த கடையருக்கு மட்டும் அலுமினியம் பாத்திரத்தில் கடைஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடையில் மட்டும் இதில் கடைஞ்சிக்கலாங்க.
நேரம் ஆகும்போது இது வந்து நல்லா இறுகிருங்க. அதனால் நல்லா கடைஞ்சி விட்டுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி வச்சோம் அப்படின்னா மத்தியானம் ஆகும்போது நமக்கு வந்து ஊற்றுற கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கல் மாதிரி ஆயிரும். இது போதுங்க, நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ரசம் பாருங்க அப்படியே நுரைக்க ஆரம்பிக்குது. லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும் போது அதை வந்து நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு மாற்றிக்கலாங்க. பீட்ரூட் பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு. கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்குங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு விட்டிங்கன்னா அந்த தண்ணியும் ட்ரை ஆயிரும், நமக்கு நல்லாவும் இருக்கும்.
இனி வந்து இதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். ரெடி, பச்சை பயிர் ரெடி, ரசமும் ரெடி. மீறி போனால் ஒரு 3/4 மணி நேரத்துக்குள்ளே நமக்கு வந்து ஈஸியாக சமையல் வந்து முடிஞ்சிருங்க. ரொம்ப டைம்ல எடுக்காது. வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால மத்தியான டைம் செய்யறதுக்கே சுத்தமாக பிடிக்கவே மாட்டேங்குது. ஸோ பச்சை பயிரும் ரெடி. அது தண்ணி மட்டும் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி வைக்கணுங்க, அவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங்.